தடிமாடு தெண்டச்சோறு. பிள்ளைகளெல்லாம் தெண்டச்சோறுன்னு சொல்லக்கூடாது, பிள்ளைகளெல்லாம் தெண்டச்சோறுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதெல்லாம் தெய்வ குழந்தைங்க. நாம சோறு போடல, அதுவே பாவம், நாமளா சோறு போடுறோம். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் நம்மகிட்ட வரக்கூடாது. இவர் அங்க இருந்து திட்டுறாரு. யார திட்டுறாரு? பையனை திட்டுறாரு. பையனை தானே திட்டுவோம் இல்லையா? போட்டு போட்டு தடிமாடு ஊர் சுத்த போகுதுன்னு அவர் சொல்லிட்டார். இவன் நம்பிக்கை, ஏன்னா இவன் ஏற்கனவே ஒரு குருட்ட போயிட்டு இருக்கான். அதனால இவனுக்கு என்ன வந்துச்சுன்னா, அவர் சொன்னாரு, உனக்கு உள்ள வேலை உனக்கு நீ இயல்பா இரு, நீ அலையாத, அதுவா உன்னை தேடி வரும். இவனுக்கு அந்த நம்பிக்கை வந்து அதுக்கப்புறம் கண்ணை பொத்திட்டு தியானம் இருக்க ஆரம்பிச்சா மனசு அமைதியாச்சு. ஏதோ ஒரு சந்தோஷம் அவனுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். இன்னும் திருமணம் ஆகல, மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷம். இதை விட உலகத்துல வேற என்ன இருக்குது? ஜனாதிபதியா இருந்தா கூட நிம்மதி இருக்காது. ஆனா அவ்வளவு நிம்மதியா இருக்கும், எதை பத்தியுமே கவலை இல்லை, தனக்கு வேண்டியது கிடைக்குது. இப்ப அப்பா அம்மா வீட்டுல சோறு போடுறாங்க, இப்ப அதை அவங்க தெண்டை சோறுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ சாப்பிடுறதுக்கு நான் உழைச்சி சாப்பிடணும், ஏன் காசு கொடுத்து சாப்பிடணும்னு மனசுக்குள்ள அவனுக்கு ஒரு ஏக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த ஃப்ரெண்டோட சேர்ந்து போறான், வெளியில போறான். அந்த ஃப்ரெண்டு கூட்டிட்டு போறான். சொன்னா, மச்சி நான் ஒரு ஆள்கிட்ட ஒரு இடம் விற்கிறதுக்காக போறேன், நீ கூட வந்து இருந்தா போதும், வேற ஒண்ணும் இல்லை. பர்சன்டேஜ் கேட்பேன். அவர்கிட்ட வந்து 4% கேட்பான், 2% உனக்கு, 2% எனக்கு. ஆனா நீ என்ன பண்ணணும், நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு சொல்லணும். ஒரு ஆள் கூட எவிடன்ஸ் இருந்தாதான் அவர் நம்புவார். பரவாயில்ல நான் வாரேன்டான்ட்டான். கூட பைக்ல கூட்டு போனான். அங்க போய் பேசினான். அவரு ஏற்கனவே வாங்குற மூட்ல தான் இருந்தாரு. இப்ப இவன்கிட்ட சொன்ன, இந்த பையன் அவங்க அப்பாவும் நல்லவர், கொஞ்சம் வசதியானவர். அப்ப அவரு பையனை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டு, அப்படியே அதை நான் சொல்லலாம் உண்மைதானா? ஆமாங்க, பொய்யா இருந்தா நான் ஏன் வரேன், உண்மைதாங்க, நீங்க அந்த இடத்த வாங்கிக்கலாம், நல்லதுதான். 4% ஒத்துக்கிட்டார். 4%ல இவனுக்கு 2%, அப்பவுமே அட்வான்ஸ் கொடுத்தா 2%. டாக்குமெண்டேஷன் முடிஞ்சோடனே மீதி தரேன்னார். 2% கையில கொடுத்தோன்னே வெளியில வந்தோடனே பைக்ல ஏறும்போது அவன் என்ன பண்ணிட்டான், 1% இவன்கிட்ட கொடுத்து 1% அவன். எவ்வளவு வந்தது 1%? 1000 ரூபா. வீட்டுக்கு வரும்போது எதோட வரான்? 1000 ரூபா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேரா அம்மாவை கூப்பிட்டான். அம்மா நான் என்ன இந்த 1000 ரூபா வச்சுக்க, இந்த மாசம் எனக்கு சாப்பாட்டுக்கு. ஞானம் விளையாட்டு இல்ல, வேடிக்கை இல்ல, நல்ல பாம்பு மாதிரி பாக்குறதுக்கு அழகா இருக்கும். அது அழகா ஆடி உங்களை சந்தோஷப்படுத்தும். ஆனா நீ ஏதாவது சூதாக வச்சுன்னா பட்டுன்னு போடும்.
இப்ப புரிஞ்சுதா? அப்போ வாழ்க்கையில் வெல்வதற்கு எது கை கொடுக்கும்? ஞானம் கை கொடுக்கும். எப்படி ஞானம் கை கொடுக்கும்னா, ஞானம் முழுமையானது, ஞானம் உண்மையானது, அதான் முக்கியம். ஞானம் முழுமையானது, உண்மையானது, அங்க பொய்யே கிடையாது. நீ உண்மையில போனாதான் ஞான பாதையில போனதுன்னு அர்த்தம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இல்லைன்னா முடியாது இல்லையா? அப்ப நம்ம ஞானத்துல போறோம்னா ஏனோ தானோன்னு நினைக்க கூடாது. ஞானத்தை ஒரு ப்ரொஃபஷனா எடுத்துக்கணும். ஏன் அதே லைஃபாவே எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு உலகத்துல கம்பெனி போறோம், ஆபீஸுக்கு போறோம், அப்பதான் சம்பாதிக்க முடியும், அப்பதான் நமக்கு மரியாதை கிடைக்கும். It's waste. ஏன்னா போற வழியில என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போட்டுருவான். போன இடங்கள் தோல்வியாச்சுன்னா உங்க முயற்சி அவ்வளவு வேஸ்ட். ஆனா ஞானம் இருந்தால் தோல்விக்கு இடம் இல்லை. நல்ல ஞாபகத்துல வச்சு, ஞானம் இருந்தால் தோல்விக்கு இடம் இல்லை. ஏன்னு சொன்னா ஞானம் எங்க போகும்? வெற்றி பாதையை. Sir, one route, one way. அது போனா வெற்றி தானே தவிர தோல்வி கிடையாது. ஏன்னா உண்மை இல்லை, உண்மை மாறும். அதுல வாழ்க்கையில நம்ம எதை எடுத்துக்கலாம்னா ஞானத்தை எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்ஜினியரா இருக்கேன், டாக்டரா இருக்கிறேன், அந்த ப்ரொஃபஷன் பண்றேன், இந்த ப்ரொஃபஷன், what ever it is, ஆனால் நான் ஞானத்தில் இருக்கிறேன்னு சொல்லி பாருங்க. இந்த தகுதியே வேற. நீ 25 வருஷம் 30 வருஷம் சர்வீஸ் பண்ணி ஒரு எச்சமா மாறி அங்க சண்டை இங்க சண்டை, அரசியல்வாதி கூட, ஊர்காரங்கிட்ட, பசங்கள்கிட்ட, புருஷன்கிட்ட, பிள்ளைகிட்ட நொந்து செத்து கடைசியில பணமா இருக்க மாட்டேன், ஆனா பணமா இருக்க. வாழ்க்கை அப்படி இருக்கும். ஆனா இதே ஞானத்துல இருந்தா உனக்கு வேண்டியதெல்லாம் தானாக நடந்திருக்கும். அவ்வளவு சந்தோஷமாக இருக்கலாம், எந்த பகையும் இருக்காது, யாரும் எதுக்கவும் முடியாது. எல்லா நேரமும் உங்கள்ட்ட என்ன இருக்குன்னா அவ்வளவு முழுமை சந்தோஷம். இப்ப இதை விட நீங்க யார்கிட்டெல்லாம் போராடினீங்களோ அவங்க எல்லாம் ஞானத்தை தேடி ஞானவான்ட்டு போய் ஆசி வாங்க போவாங்க. அப்ப யார் பெரியவர்? மந்திரி வந்து ஞானத்துல போறவங்க காலில் விழுறாருன்னு வைங்க, அப்ப எது உயர்ந்தது? ஞானம் தான். அப்ப அந்த ஞானத்தை நம்ம தேடாம தொடாம இருக்கிறது தப்பு தானே? தப்புன்னா நமக்கு விவரம் இல்லைன்னு அர்த்தம். விவரம் இருந்தா விட்டுருக்க மாட்டோம், அப்படிதானே? விவரம் இல்லாதது நான் சொல்றேன். விவரம் இருந்தா நிச்சயமா. எனவே நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப முதல்ல நான் என்ன சொன்னேன்? வெற்றி வாழ்க்கைக்கு வழிகாட்டுவது ஞானம். எப்படி காட்டுவதுன்னு சொல்லிட்டேன்னா, நீ உன்னை அலைய வைக்காது. நீ சோம்பேறியா கூட இருக்கலாம், வீட்டுல படுத்தே கிடக்கலாம், ஆனா தியானத்துல இருக்கும், இறை சிந்தனையில் இருக்கும், நயன்தாரா கனவுல இருக்கக்கூடாது.
நடிகர்களுடைய நினைவில் இருக்கக்கூடாது. அரசியல் ஆதாயத்துக்கு எண்ணிட்டு இருக்கக்கூடாது. அந்த சொத்து வாங்கணும் இந்த சொத்து வாங்கணும்னு கணக்கு போட்டுட்டு இருக்கக்கூடாது இல்லையா? இழந்து பெறுவது ஞானம். அப்ப அந்த இழப்பது என்பது மனதில் இருக்கும் பாரத்தை எல்லாம் தூர போற்றுவது, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் அப்புறப்படுத்துவது.